ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா வாழைப்பூவை வச்சு வாழைப்பூ வடை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். அதுக்கு நான் ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கு வாழைப்பூவை எடுத்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி எல்லா இதையும் பிரித்து விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி எல்லா இதுலேயும் இப்படி பிரித்து விட்டுக்கணும். இது கண்டிப்பாக எடுக்கணும் எல்லா இதுலேயும், இல்லைன்னா உள்ளுக்கு போயிட்டு அப்புறம் வயிற்று வலி தான் வரும். ஸோ மறக்காமல் எல்லா இதுலேயும் எடுத்துடுங்க. இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பை வந்துட்டு ஆட் பண்ணி ஃபஸ்ட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துப்போம். ஸோ ஒரு கப்பு நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஸோ ஒரு கப்பு கடலைப்பருப்பு இது கூட ஆட் பண்ணிப்போம். இப்போ இந்த மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சி எடுத்துப்போம் ஒரு பவுலில். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைக்கணும். தண்ணி விட்டிங்கன்னா லூஸ் ஆகிடும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன் பை கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் போதுமானது, ரொம்ப பேஸ்ட்டாகவும் ஆக்கக்கூடாது. இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிக்கணும். ஸோ இப்படி குட்டி குட்டியாக எந்த அளவுக்கு கட் பண்ண, ஓரளவுக்கு ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு கூடயும் இதை போட்டுக்கணும். இப்போ இது கூடவே எடுத்து வச்சுருக்க ஒரு ரெண்டு வெங்காயத்தையும் ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிப்போம். இது கூடயே ஃபஸ்ட்டு எப்பவும் போல் இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் கோடு போட்டுட்டு திருப்பி இந்த பக்கமும் கோடை போட்டுட்டு இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துப்போம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கணும். ஸோ அதேமாரி இந்த வெங்காயத்தையும் கட் பண்ணிப்போம். இப்படியும் கட் பண்ணலாம் நீங்கள்.
ஸோ இதையும் எடுத்து வச்சுருக்க வாழைப்பூ கூடயே ஆட் பண்ணிப்போம். இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் உருவிட்டு அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிப்போம். அது கூடயே இந்த மாதிரி இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்க ஆட் பண்ணி நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு அது கூட ஆட் பண்ணிப்போம். ஆல்ரெடி நான் ஒரு கா நார்மல் வடையோட ரெசிபியும் போட்டிருப்பேன், வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கால் துண்டு இஞ்சியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. சரியா, இதையும் அது கூடயே குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இது கூடயே கால் துண்டு இஞ்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் அது கூடயே ஆட் பண்ணிப்போம். இப்போ வெட்டி வச்சுருக்க இஞ்சியும் இது கூடவே இப்போ ஆட் பண்ணிப்போம். இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகமும் ஆட் பண்ணிப்போம். இந்த மிக்சருக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்துட்டு இப்போ ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக இது கூட பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ லைட்டாக அப்ப சோடா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கையை வச்சு வாழைப்பூ, அரைச்ச கடலைமா கடலை ப்ளஸ் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நீங்கள் ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அப்புறம் ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும், அப்புறம் உருண்டை பிடிக்க முடியாமல் போயிடும். ஸோ அதை மட்டும் தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் வேணால் லைட்டாக மேலே மட்டும் தண்ணி தெளிச்சுப்போம், அது பிரச்சனை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டே தண்ணி அதிகமாக போச்சுன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே வேறு எதாவது ஆட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பை மட்டும் செக் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுப்போம். அப்போ தான் வடை போடும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும், எடுத்து டக்கு டக்குன்னு போட முடியும். ஃபஸ்ட்டே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இந்த மாதிரி சைடில் போய் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க ஒன் பை ஒன்னாக. உருண்டை பிடிக்கும் போது நல்லா டைட்டாக உருண்டை பிடிச்சிக்கணும், அப்போ தான் உடஞ்சி போகாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இது ஈஸியும் வேலையும் ஈஸியாக இருக்கும், டென்ஷன் பட தேவையில்லை நீங்கள் செய்யும்போது. ஸோ இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சி சைடில் அரேஞ்ச் பண்ணி வச்சுப்போம். அடுப்பில் ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுட்டு ஸோ ஒவ்வொரு வடையாக இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி அடித்து ஒவ்வொன்றா நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அந்த விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு கையிலையும் வச்சு அழுத்தி விட்டுட்டு இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஆயிலை ட்ரா பண்ணிப்போம்.
ஸோ விடும்போது மெதுவாக விடணும், இல்லையா தூக்கி தொப்புன்னு போட்டாலுமே வடை வந்துட்டு உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக விடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி போட்டுடுறது. ஸோ சைடில் நல்லா அலசி விட்டுட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஈஸியாக குக் பண்ணி எடுத்தால் நம்மளோட வாழைப்பூ வந்து பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆகிடும். ஸோ ஒன் சைடு அதுக்கப்புறம் திருப்பி விடணும். ஒன் ஒரு டூ மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் இப்போ இப்போ டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வடையை வந்துட்டு ஒன் சைடாக திருப்பி விட்டுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எல்லா வடையும் திருப்பி விட்டுப்போம். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விடணும். ஏன்னா இது நார்மல் வடை மாதிரி கிடையாது. இது நம்ம வாழைப்பூ போட்டதுனால கொஞ்சம் இலகுவாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் பொறுமையாக திருப்புறது. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுப்போம். ஸோ இன்னும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டால் நல்லா கோல்டன் ப்ரௌனில் நம்ம வாழைப்பூ வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கோல்டன் ப்ரௌனில் கிறிஸ்பியாக நம்ம வாழைப்பூ வந்துட்டு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் விட்டு எடுத்துட வேண்டியது தான். ஸோ வடை எப்படி குக் ஆயிடுச்சுன்னு தெரியும்னா, உங்களுக்கு நல்லா அவிஞ்சிச்சுன்னா மேலே வந்து ஃப்ளோட் ஆகி வரும், it means மிதந்து வரும். அப்போவே தெரியும் உள்ள வரைக்கும் குக் ஆகிடுச்சுன்றது தான் அர்த்தம் அதுக்கு. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழைப்பூ வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒன் பை ஒன்னாக ஆயில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். ஸோ அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான கிறிஸ்பியான நம்மளோட வாழைப்பூ வடை வந்துட்டு பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ வரைக்கும் stay tuned. Thank you so much for வாட்சிங் my videos.